4 ஏலக்காய் போடுறேன் வாசனைக்காக. பொரிஞ்சு முடிஞ்சது, எடுக்க போகிறோம். எனது அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் MalarAmma. இன்று என்ன செய்ய போகிறோம்னா குலாப் ஜாமூன் செய்ய போகிறோம். வாங்கோ வீடியோக்கு போய் பார்க்கலாம். அதற்கு என்னென்ன சாமான் தேவையாண்டு பாருங்க. 1.5 கப் சீனி, 1.5 கப் தண்ணி, 1 கப் பால் பவுடர், 3 மேசக்கரண்டி மைதாமா, 1 தேக்கரண்டி நெய், பாதி லெமன், ஒரு பிஞ்சளவு பேக்கிங் சோடா, 5 மேசக்கரண்டி பசுப்பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவை. வாங்க என்ன மாதிரி செய்கிறதுன்றதை பார்ப்போம். முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிட்டு அதுக்கு தண்ணியை விட்டு அதுக்குள்ள போட்டு இதெல்லாம் சீனி பானியை காய்ச்ச வேணும். மீடியம் ஸ்லோவில் வச்சு காய்ச்ச வேணும் சீனி பானியை. ஒரு ரோப் தேசி புளி விட போகிறேன் சீனி பானி இறுகாமல். அது இதுக்கு குங்குமப்பூ போடலாம். குங்குமப்பூ தற்போதுக்கு எங்களிடம் இல்லை. ஆகவே அந்த சீனி பானிங்க காய்ச்சிட்டு எப்படி செய்வதென்று காட்டுறேன். 8ல இருந்து 10 நிமிஷம் இந்த சீனி பானி காய்ச்ச வேணும். நல்லாயும் காய்ச்சக்கூடாது, ஒரு பதத்துக்கு காய்ச்சி எடுக்கணும். நல்லா காய்ச்சினா சீனி பானி இறுகிடும். தண்ணி பதமாக இருக்கணும் சீனி பானி. 4 ஏலக்காய் போடுறேன் வாசனைக்காக. ஏலக்காய் போட்டால் வாசமாக இருக்கும். இதை இப்போ காய்ச்சி முடிஞ்சது, பானி காய்ச்சி முடிஞ்சது. நீ இதை இறக்கி வச்சுவிட்டு இனி மாவு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்ப்போம். மாங்கோ இப்போ குழைக்கிறதுக்கு இப்போ மில்க் பவுடர் தான் எடுத்துருக்கிறேன். மில்க் பவுடர் போடுறேன். இப்போ அரை தேக்கரண்டி நெய் போட்டிருக்குது. மைதாமா, ஒரு பிஞ்சளவு பேக்கிங் சோடா. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு, எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த மாவுக்கு பாலை விட்டு குழைக்க போகிறேன். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாம் பொரிய போட்டாச்சு. கொஞ்ச நேரம் பொரிக்க வேணும். பொரிஞ்ச பிறகு எடுத்து சீனி பானைக்கு போட வேணும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு பொரிஞ்ச முடிஞ்சது. இப்போ எடுக்க போகிறோம். சீனி பானைக்கு போட்டிருக்குது. நல்லா ஊற வேணும். சீனி பானையில் ஊறின பிறகு உங்களுக்கு பிறகு காட்டுறேன். ஏன் முடிஞ்சது. சாப்பிட்டு பார்ப்போம் இதுக்கும் என்ன மாதிரி இருக்குண்டு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்க்கலாம் எப்படி இருக்குண்டு. நல்லா இருக்குது. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.